குழந்தையை பிரசவித்த மகிழ்விலே வெளியிட்ட எழுத்தாளர். அது மாத்திரமென்ன ஒரு வெளியிட்ட எழுத்தாளர், அது மாத்திரமென்ன ஒரு சமூக பணியாளர். வாழ்வியலை மர்ம நாவல் மூலமாக எடுத்து சொல்லப்படுகிற இந்த செயற்பாடுகளிலும் அவர்கள் திறமையானவர்களாக இருக்கிறார்கள். இதிலே பின்ன அவர்களாக இருக்கிறார்கள். இதிலே பின்ன அமைதியாக எளிமையாக பணிபுரிகிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் மூலச்சிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் மூலச்செலவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் மத்தியிலும் நாங்கள் வேலை செய்ய வேண்டிய தேவை. முக்கியமான வேண்டுகோளை தமிழ்நாட்டு அரசுக்கு விடுக்கிறேன். மத்தியிலும் நாங்கள் வேலை செய்ய வேண்டிய தேவை. முக்கியமான வேண்டுகோளை தமிழ்நாட்டு அரசுக்கு விடுக்கிறேன். முக்கியமான வேண்டுகோளை தமிழ்நாட்டு அரசுக்கு விடுக்கிறேன். தொலைக்காட்சிகளில் பாவிக்கப்படுகிற ஆங்கில சொற்கள் தேவையில்லை. இப்படியே தொடருமாக இருந்தால் புலம்பெயர்ந்த நாடுகளிலே மூன்றாவது தலைமுறை தமிங்கிலீஷ் என்ற ஒரு மொழி எங்கட மொழி மாற்றமடைகிறது என்றதை கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
Hello hello.
ஆடும் ஆடும் நடராஜனடி பணி ராஜனடி பணி. ராஜனடி படிவே தகடி படிவே தகதரிங்கின தரிங்கின என திருமால் மங்கள மதிர என திருமால் மங்கள மதிர.
சேர்ந்த நாடக கல்லூரி நிறுவனர் நாடகர் இலக்கியர் தமிழ் திரு நிறுவனர் நாடகர் இலக்கியர் தமிழ் திரு நாடக ஆசிரியை ஸ்ரேஸ் நாடக ஆசிரியை ஸ்ரேஸ் சுதாகர்.
ஐடியா கொடுத்தது வந்து தியான் அவர்கள்.
Halten, die neue Charaktere erschaffen.
600.
கேள்விகளை பென் ஹோல்டர் சொல்லுவாங்க. அவங்க தான் மெண்டேட் ஹோல்டர். நாடுகள்.
கவிதை எழுதும் பொழுதுதான் கவிதை அழகுக்காக அவர் செய்திருந்த புத்தகம் என்னுடைய பார்வைக்கு வந்தது. நான் புத்தகம்
ஜெயதாஸ்
தியான் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். திருமதி அடுத்ததாக ஒரு முக்கிய நபர் கண்ணன்.